சர்ஃப்ராஸ் கான் என்னங்கடா ஆச்சு இந்த பையனுக்கு? உண்மையாவே எனக்கு புரியல. ஒருவேளை பேய்கி புடிச்சிருச்சா என்ன? ஆட்டம் ஆடின்னு இருக்கான்டா அப்பா. பஞ்சாப் அகைன்ஸ்டா வெறும் இருபது பால் அறுபத்தி ரெண்டு ரன், ஏழு ஃபோர், அஞ்சு சிக்ஸ். ஸ்ட்ரைக் ரேட் என்ன தெரியுமா? முன்னூத்தி பத்து. ஒரு பவுலரை புடிச்சு six four six four six ஃபோர்னு வெளுத்து விட்டுருக்காப்ல. அந்த பவுலர் யாரு தெரியுமா? அபிஷேக் சர்மா. CSK கண்டிப்பா தலைவனை பிளேயிங் டுவெல்ல ஆட வச்சு ஆகணும். அவன் இருக்கிற அந்த பேய் ஃபார்முக்கு யாரா வேணா உட்கார வைக்கலாம் அவனுக்காக. CSK ஏதோ மொக்கையா டீம் எடுத்தாங்கன்னு கதறின்னு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாளுக்கு நாலு சும்மா பேய் ஆட்டம் ஆடிக்கிறாங்க நம்ம பைபிள். வெரி வெரி ஏதுராயா அப்பா. லாஸ்ட் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னோன்னே ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, நன்றி. அப்போ இப்போவும் சொல்றேன், மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டிட்டு போகடாயா அப்பா.